ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து இந்த மாடல் ஸ்கூல் ஜாப் வந்து இப்போ என்ன ஸ்டேட்டஸ், என்ன ஆச்சு, எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்க, ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாடல் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு விதமான வேலைகள். ஒன்று வந்து மாதிரி பள்ளி தூதுவர். இந்த ஜாப் வந்து ஆல்ரெடி தன்னார்வலர்கள் செய்து முடிச்சிட்டாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடல் ஸ்கூலில் பிள்ளைங்களை வந்து சேர்க்கறதுக்காக. அதாவது பத்தாவது, அப்புறம் எட்டாவது, ஒன்பதாவது இந்த மாதிரி வந்து அதிகமான மார்க் எடுத்த பிள்ளைங்களை ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு மாதிரி பள்ளி இருக்கும். அந்த மாதிரி பள்ளிகளில் சேர்க்க சொல்லி நம்ம வந்து பேரண்ட்ஸ் கிட்ட பேசி, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அங்கே வந்து சேர்க்க வைக்கணும். இது வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. யார் வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். முக்கியமாக வந்து 10வது பொதுத் தேர்வில் எடுத்த மாணவர்களை கன்வின்ஸ் பண்ணி பேச வைக்க சொல்லியிருப்பாங்க. அதே போல் எயித்தில் வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தவங்களை இந்த ஜாப் வந்து ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சு. மாதிரி பள்ளி தூதுவராக வந்து செயல்பட்டு தான் இவங்க இந்த வேலையை வந்து செஞ்சுருப்பாங்க. மாதிரி பள்ளி வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் மாதிரியே வந்து இருக்கும். அதாவது ப்ரைவேட் ஸ்கூல்னு சொல்லிட முடியாது, கொஞ்சம் டிஜிட்டலைஸ்டு ஸ்கூல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஸ்மார்ட் போர்ட்ஸு, ஸ்மார்ட் கிளாஸு இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு ஸ்கூலு. இந்த ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. எல்லா செலவுமே அரசே வந்து ஏற்றுக்கும். நமக்கு வந்து அங்கே எந்த ஃபீஸும் வந்து பே பண்ண வேண்டியது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து முக்கியமான விஷயம், நம்ம அடுத்து உயர்கல்விக்கான கோச்சிங் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. நைன்த்துலேயே வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் 10th 11th வந்து சேர்றவங்களுக்கு எந்த குரூப் எடுக்கிறாங்களோ அந்த குரூப்பை தகுந்து உயர்கல்வி வழிகாட்டுதல் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து மாதிரி பள்ளி தூதுவர்கள் வந்து செயல்பட்டு இதை சிறப்பாக முடிச்சிட்டாங்க தன்னார்வலர்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அலுமினி ப்ளஸ் கரியர் கைடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு போஸ்டிங் மாடல் ஸ்கூலில் வந்து போட போகிறாங்க. இதுக்கு வந்து ஒரு 2 பேர், ஒரு மாவட்டத்துக்கு வந்து 2 பேர், அதாவது ஒரு ஸ்கூலுக்கு 2 பேர். நமக்கு 38 டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கிறதால ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் 2 2 பேர். இது வந்து பார்த்திங்கன்னா வித்தின் the டிஸ்ட்ரிக்டில் இருக்க மெம்பர்ஸ் தான் வந்து எடுப்பாங்க. இதுவுமே illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் வந்து ஆல்ரெடி மாதிரி பள்ளி தூதுவராக ஒர்க் பண்ணியிருக்கவங்களுக்கு வந்து இந்த மாடல் ஸ்கூலை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரியும். அதே போல் அவங்க முன்னாள் பள்ளி மாணவர்களாக இருந்திருந்தாங்க அப்படின்னா இவங்க எப்படி வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க, எவ்வளோ பேரை வந்து செலக்ட் பண்ணி அந்த ஸ்கூலில் வந்து சேர்க்க வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து இவங்களால கைடன்ஸ் வந்து கொடுக்க முடியும், ஃப்ளூவெண்ட்டாக வந்து அவங்களால இங்கிலீஷ் எல்லாம் வந்து பேச முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், அவங்களுடைய திறன் எப்படி இருக்குது அதெல்லாம் ஆராய்ஞ்சு ஒரு மெம்பரை, 2 மெம்பரை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது உடனே வந்து 2 பேர் கிடையாது, கொஞ்சமாக ஒரு 8 பேர் 10 பேர் போல் முதல்ல செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களில் ஒரு 2 பேர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி வந்து மாடல் ஸ்கூல் இருக்க பகுதியிலே இருக்கிற ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாவட்டம் அப்படியே இருந்தாலும் ஸ்கில் இருக்கவங்க அவங்க அங்கே போயிட்டு தங்கி வந்து வேலையை செய்யலாம். 15,000 ரூபாய் வந்து சம்பளம். ஸோ எப்படி வந்து இவங்களை எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து இப்போதைக்கான அப்டேட். இது எல்லாமே வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது. நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் சில பேர் தெரியாமல் இருப்பீங்க, அதனால் நான் வந்து திரும்பவும் சொன்னேன். இப்போ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் இல்லை அடுத்த வாரத்தில் என்ன பண்ண போகிறாங்கன்னா, அந்த அலுமினி ப்ளஸ் கரியர் கைடன்ஸ் யார் கொடுக்க போகிறாங்களோ அந்த தன்னார்வலரை வந்து ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்க. எப்படி ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஒரு இன்டர்வியூ மாதிரி வச்சு தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த லிஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தகவல் வரும், எப்போ இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தகவல் வந்த உடனே நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அந்த இன்டர்வியூவில் யார் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கோஆர்டினேட்டர்ஸ் நினைக்கிறாங்களோ அவங்கள வந்து சூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு வந்து நடக்க போகுது. இதுதான் மாடல் ஸ்கூல் ஜாபை பற்றின விஷயம். மாதிரி பள்ளி தூதுவர் வேறு ஜாபு, அதே போல் அலுமினி ப்ளஸ் கரியர் கைடன்ஸ் அப்படிங்கிறது இது வேறு ஜாபு. மாதிரி பள்ளி தூதுவர் ஜாப் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. திரும்பவும் அடுத்த கல்வியாண்டு வர அந்த ஸ்டார்டிங்கில் தான் திரும்பவும் வந்து சேர்க்கறதுக்கான அந்த பணி வந்து வரும். அண்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே சேர்ந்த பிள்ளைங்களுக்கு கோச்சிங் கொடுக்கணும். உயர்கல்வி எப்படி வந்து சூஸ் பண்ணலாம், அடுத்து என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், அதுக்கு என்னென்னலாம் வந்து படிக்கணும், என்னென்ன தேவை, என்ன மாதிரியான கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்ஸு, கைடன்ஸு எல்லாமே வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ செய்ய போகிற ஒர்க்கு. 15,000 வந்து சேலரியோடு நீங்கள் அந்த ஒர்க்கை வந்து செஞ்சு கொடுக்கணும். இது வந்து ஒரு 5 இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க, கான்ட்ராக்ட் மாதிரி தான். 5 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம அதிலே வந்து சூப்பராக சொல்லி கொடுத்துருந்தோம் அப்படின்னா அப்படியே கண்டினியூவும் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம பள்ளிக்கல்வித்துறையின் கீழே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு கம்பெனி கீழோ இல்லை வேறு ஒரு ஆர்கனைசேஷன் கீழோ வந்து ஒர்க் பண்ணல. நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறையின் கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஜாபு இது. கிடைச்சா ஆனால் சூப்பர். ஏன்னா வந்து நம்ம நாலேஜும் இம்ப்ரூவ் ஆகும், பிள்ளைங்களுடைய நாலேஜும் நம்மளால் வந்து இம்ப்ரூவ் ஆகும். நிறைய தேடி தேடி கற்றுக்கிட்டு கண்டுபிடிச்சி பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அதிகமாக வந்து லீவ்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. மாடல் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து இந்த quarterly leave, half yearly leave அந்த மாதிரிலாம் அதிகமாகலாம் கிடைக்காது. எப்போயாவது தான் வந்து லீவ் விடுவாங்க. ஏன்னா லீவே இருந்தாலும் அவங்க வந்து அங்கே படிக்கணும், அங்கேயே தங்கி படிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து ரூல்ஸு. ஸோ அது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்கூல் மாதிரி. Thank you.